நல்ல மொறுமொறுப்பான நல்ல ருசியான முட்டைக்கோஸ் வடை. முட்டைக்கோஸை பயன்படுத்தி இந்த மாதிரி பக்குவத்துக்கு வடை செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டைக்கோஸ் வடை பண்ணுறதுக்காக நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு வந்து முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இதோட எடை பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு வந்து முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸை இந்த மாதிரி நல்லா பூ போல் துருகி எடுத்துக்கோங்க. கேரட் துருகிறத வச்சு நல்லா பூ போல் துருகி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா முட்டைக்கோஸை வந்து சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை அதையும் நல்லா துருகிட்டு சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக துருகிக்கோங்க. அடுத்ததாக இது கூட 2 கொத்து கருவேப்பிலையை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல மல்லித்தழை சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை இப்போதைக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்துருங்க. ஃபஸ்ட்டே மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா இது போல் நல்லா பெசரி பெசரி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்க்கணும். 2 டீஸ்பூன் கடலை மாவும் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லைன்னா இதில் 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். மசாலாவை சேர்த்துட்டு மறுபடியும் இந்த நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நமக்கு வந்து நல்லா கலர் வந்துடும். நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் நல்லா பெசரி விட்டதுக்கப்புறம் அப்படியே எடுத்து கையில் வந்து நல்லா வடை ஷேப்புக்கு தட்டணும். இதில் வந்து அதிகமாக மாவு சேர்த்துற வேண்டாம், கடலை மாவு அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அந்த முட்டைக்கோஸோடைய ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கணும் அதிகமாக. இப்போ பாருங்கள், பக்குவமாக ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் கையில் எடுத்து ஒரு பெரிய லெமன் சைஸில் வந்து உருண்டை எடுத்து உருட்டுங்க. உருட்டிட்டு நம்ம நார்மலாக நம்ம கடலை வடை எப்படி போடுவோமோ அதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக அப்படி அழுத்துங்க. அழுத்துனிங்கன்னா நமக்கு கரெக்டான ஒரு வடை ஷேப்புக்கு வரும். இது வடை மட்டும்தான் போடணுமான்னு கேட்டால் இல்லை, அப்படியே உதிரி உதிரியாக பக்கோடா மாதிரியும் போடலாம். இல்லைன்னா நல்லா உருண்டையாக உருட்டி டீ கடையில் கொடுக்கக்கூடிய போண்டா மாதிரியும் போடலாம். உங்களுக்கு எது மாதிரி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வடை மாதிரி போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி வேக விடுங்க. சிம்மில் வச்சே வேக விடுங்க, உள்ளேயும் கொஞ்சம் வேகட்டும்.
நல்லா மேலே மொறு மொறுனும் உள்ளே நல்ல பஞ்சு மாதிரியும் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு இல்லாத சமயத்தில் முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஈஸியாக முட்டைக்கோஸை பயன்படுத்தி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான ஸ்நாக்ஸுங்க. இது ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம வந்து வடை ஷேப்புக்கே தட்டி போட்டாச்சு. எவ்வளோ சீக்கிரமான ஒரு வடை வந்து ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே சட்டுன்னு நமக்கு அருமையான வடை வந்து ரெடி ஆயிருச்சு. சாயங்கால நேரத்தில் நல்ல ஒரு இஞ்சி டீ போட்டு அது கூட வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து முட்டைக்கோஸில் பயன்படுத்தி தான் அந்த வடை போட்டேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.